அதான் வந்து மும்பை சிட்டியில் பெடர் பெடர் ரோடு போகணுன்னா இதுதான் வழி. இந்த வருது இல்லையா இந்த மேலோடி பிரிட்ஜு, ரயில்வேல இறங்கி நடந்து வர்றோம். அப்படி வந்தவொடனே இப்படியே வரணும். இது வந்து கிராண்ட் ரோடு. இப்படியே இந்த பக்கமாக வந்து இங்கிட்ட ஒரு வழி இருக்கும். அதில் இறங்குனீங்கன்னா, இறங்கின உடனே இந்த இந்த வழியில் இறங்கி நேராக இப்படி போகணும். போனீங்கன்னா ஏத்தாப்புல போனோம்னா ஒரு பிரிட்ஜு வரும். அந்த பிரிட்ஜியை கிராஸ் பண்ணணும். அப்படியே வளைஞ்சி போகிற ரோட்டில் போனீங்கன்னா பிரிட்ஜு வரும். பிரிட்ஜியை கிராஸ் பண்ணால் அந்த பிரிட்ஜு கிராஸ் பண்ணுற பிரிட்ஜு போகிற போக்கிலே போனீங்கன்னா அதுதான் பெடர் ரோடு. சென்சார் ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. யாராவது தெரியாதவங்க தமிழ்நாட்டிலையோ எங்கே இருந்தாலும் தெரியாதவங்க இந்த மேப்பு இந்த மாதிரி வீடியோவை பார்த்து தெரிஞ்சவங்க. இதுதான் பெடர் ரோடு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற பிரிட்ஜு. இறங்கி பெடர் ரோடு போகிற வழி, கிராண்ட் ரோடு. இது வந்து ஒரு பெரிய பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பில்டிங் தான். இது வந்து மும்பை கிராண்ட் ரோடு இருக்கிற மெயின் சென்டர். பாருங்கள், நல்லா பாருங்கள். இது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வர்றது. இப்படி இறங்கின உடனே இந்த பக்கம் ஒரு சின்ன வழி இருக்கும். அதில் இறங்குனீங்கன்னா இதுதான் பிடர் ரோடு போகிற வழி. இது வந்து கிரவுண்டு. இப்படியெல்லாம் இருக்கும். நாலு கிரவுண்ட் இருக்கும். இங்கே ரவுண்டான மாதிரி ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜு ரவுண்டானதுக்கு முந்தையே இறங்கிடணும். இதுதான் கிராண்ட் ரோடு போகிறது ரோடு.